வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு மருத்துவ பதிவில் வயகரா மாத்திரை போட்ட மாதிரி விரைப்புத்தன்மையை அதிகரிக்க ரொம்ப எளிமையான மருத்துவம் தான். 1.5 டம்ளர் தண்ணி சேர்த்திக்காங்க. அதுக்கப்புறம் அரை ஸ்பூன் அளவுக்கு கருஞ்சீரகத்தை தண்ணியில் போட்டு பாதிக்கு பாதி இந்த தண்ணி வர வரைக்கும் கொதிக்க வைங்க. இந்த மாதிரி நீங்கள் கொதிக்க வச்சு இதை நீங்கள் நைட்டில் சாப்பிடுங்க வெது வெதுப்பான சூட்டில். இந்த கருஞ்சீரகம் மரணத்தை தவிர மற்ற எல்லா வியாதிகளையுமே சரி செய்யக்கூடியது தான். ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லானது. நாம் பார்க்குற இந்த பதிவில் ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னா வயகரா மாத்திரை போட்டால் எந்த அளவுக்கு விரைப்புத்தன்மையை உடனே தருமோ அவ்வளவு விரைப்புத்தன்மையை தருங்க. விடியும் வரை உங்களுடைய ஆண்குறியின் அந்த விரைப்பும் அந்த வீரியமும் குறையாம பார்த்துக்கும் இந்த கருஞ்சீரகம். இது பாருங்க, நல்லா கொதிச்சிருச்சு. அதுக்கப்புறம் இதை வடிகட்டி எடுத்துக்காங்க. பாருங்க, 3/4 டம்ளர் வந்திருக்கு. இதில் சுவைக்கேற்ப சுத்தமான தேனை ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி வெது வெதுப்பான சூட்டில் நைட்டில் மட்டும் குடிங்க. இதை நீங்கள் டெய்லியும் குடிச்சிட்டு வாங்க. உங்களுடைய தாம்பத்தியத்தில் பயங்கர விரைப்புத்தன்மையை ஆண்குறி பெறும். அதே மாதிரி உங்களுடைய உடல் ஆரோக்கியமும் மேம்படும். கண்டிப்பாக எடுத்துக்கக்கூடிய அற்புதமான ஒரு பானம் தான். மிஸ் பண்ணவே பண்ணிடாதீங்க.